சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. இல்ல அவன் தமிழ் கத்துக்கிட்டு தான் வரானா தம்பி? நாங்க வட இந்தியால ஹிந்தி கத்துக்காம போனா சோறு திங்க முடியாது, கழிப்பறை போக முடியாது, ஒண்ணும் பண்ண முடியாது. சில பேர் சொல்றாங்க ஹிந்தி கத்துக்கலைன்னா பானிபூரி கூட வாங்கி திங்க முடியாது. அப்ப அப்படி என்ன அந்த பூரியை வாங்கி திங்க வேண்டியிருக்கு? என்ன நீ வந்து எங்க ஊர்ல சோறு தின்றுவ, வேலை பார்த்துருவ தமிழ் படிக்காம. ஆனா நான் வந்து ஹிந்தி படிக்காம ஊர்ல வர முடியாது.
சார், அவனுக்கு தமிழ் மேல வெறுப்பு இல்லை சார்.
இது
அவன் தமிழை பழகிக்கிறான் சார். தமிழை நல்லா பேச ஆரம்பிச்சிடறான் சார். நம்ம ஹிந்தி பழக மாட்டோம் சார், ஹிந்தி பேச மாட்டோம் சார். அவன் ட்ரெயினை விட்டு இறங்கி 6 மாசத்துல
நீங்க வேற எதையா நீங்க எதையா பேச்சுக்கிற, எங்க ஊர் வாங்க, என் கூட வாங்க. அங்க போய் இங்க வாங்க, உணவு விடுதியில போய் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது அவன் ஒருத்தன் வாரான், வட இந்தியன் தெரியுது, பானிகராகை ஜல்தி ஆரோ. இவன் எங்காள், அவன் தமிழ் கத்துக்கிறான்றீங்க. ஒரு தடவை ஒரு வண்டி ஒரு விடுதியில போய் வண்டியை நிறுத்திட்டு போனா 2 மாசத்துக்கு முன்னாடி எங்கால் நானே பின்னாடி எடுங்கன்னு பின்னாடி வண்டியை நிறுத்துங்கன்னு பாத்துக்கிறேன்னா 2 மாசம் விட்டு போற காடி கராகங்கிறான். யார் அவன்? அவன் அங்க இருந்த எங்கால காணா வேற ஒருத்தன் காடி கராகன்னு இருக்கான்.
கட்சியில இருந்து நிறைய பேர் வெளியில போறாங்க சார்.
எது
கட்சியில இருந்து நிறைய பேர் வெளியில போறாங்க. அதே போல கட்சியில ஆட்கள் வாராங்களா, ஆட்கள் புதிதா இணைகிறாங்களா?
நீங்க எல்லாருமே நான் உங்ககிட்ட பொதுப்படை இருங்க, பொதுப்படையா கேட்கிறேன். கட்சியை நடத்துறது நானு, கட்சியிலிருந்து போறதை பத்தி கவலைப்படாம இருக்கிறது நானு. நீங்க எல்லாம் இவ்வளவு கவலைப்படுறீங்களே என் கட்சியை பத்தி, எவ்வளவு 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 அக்கறையா இருக்கிறீங்க.
இல்ல சார், அதாவது
இது கவலை மாதிரி தெரியலையே.
இல்ல சார், கட்சியில இணைபவர்களுடைய எண்ணிக்கை அளவுக்கு அதிகமா இருக்கா? கட்சியில அளவுக்கு அதிகமா இணைகிறாங்களா?
ஒரு நாள் உறுப்பினர் சேர்க்கை முகாம் போட்டோம்.
உறுப்பினர்கள் எண்ணிக்கை கூடுதலாகுதா?
பெரிய விளம்பரம் செய்யல, ஒன்றும் செய்யல. 10,500 பேர் நேரடியா சேர்ந்தாங்க. வலைத்தளத்துல ஒரு 10,000 பேர் சேர்ந்தாங்க ஒரு நாள்ல. சேராமையா நீங்க இவ்வளவு பெரிய வளர்ச்சியை தொடரும். நீங்க சேராம நீங்க கள்ள ஓட்டு போட்டீங்க, ஓட்டுக்கு காசு கொடுத்தீங்க, எல்லாம் பண்ணீங்க. நான் கட்டுத்தொகை வாங்கக்கூடாதுன்னு முடிவு எடுத்துட்டீங்க. அதனால போதும் இதோட நிப்பாட்டணும்னு நீங்க எண்ணி சொல்லலை. என்னைய 24,000 அதோட நிறுத்திருன்ட்டீங்க. வளராமையா நீங்க வந்து கட்சி இந்த கேடர் இல்லைன்னா இன்னொரு 10 பேர் வருவான், அவன் இல்லைன்னா இன்னொருத்த வருவான். அதுக்காக பார்த்துட்டு இருக்க முடியாது. நான் குட்டையிலையோ குளத்திலேயோ வலைய வீசிட்டு இருக்கல. பெருங்கடல், தமிழ் தேச பெருங்கடல் இருக்குல்ல, தமிழ் பேரின பெருங்கடல்ல வலை வீசுறேன். நான் மக்கள்கிட்ட முன்னாடி நின்று என் மக்களை, என் கருத்தை சொல்லி என் மக்களை என் பக்கம் வென்று கொண்டு வரேன். நான் மண்ணை வெல்வதற்கு முன்பு மக்களின் மனத்தை வெல்லணுங்கிற கொள்கையை கொண்டவன். அதனால அந்த வேலையை செய்கிறேன். இவங்க போறாங்கன்னா சிலருக்கு
சார், மும்மொழி கொள்கையை விஜய் எதிர்க்கிறாரு. ஆனா அவர் ஸ்கூல் நடத்துறதுல வந்து தமிழே இல்லையாமே சார்.
அவர் கூட சிபிஎஸ்இ பள்ளி நடத்துறாரு. அதுல கூட தமிழ் இல்லைன்னு சொல்லி அண்ணாமலை வந்து குற்றச்சாட்டு இது எப்படி பாக்குறீங்க?
அது தெரியல தம்பி, பள்ளிக்கூடம் தானான்னு கூட அது தெரியல எனக்கு. அது தெரிஞ்சுட்டு தான் சொல்லணும்.
அடுத்த மாசம் வந்து கள்ளிறக்கு போராட்டம் வந்து தொடர்ந்து உங்களை அந்த வருண் ஐபிஎஸ் தொடர்ந்து சீண்டிக்கிட்டே இருக்காரு. அதுக்கு என்னதான் பதிலடி கொடுக்க போறீங்க?
அவருக்கு என்ன பதில் அடி கொடுக்கணும்? அவர் என்னை சீன்றனால தான் அவர் அந்த இடத்துல இருக்காரு.
இப்ப கூட மைக்கு புலிகேசின்னு ஒரு தேவையில்லாத ஒரு வார்த்தையெல்லாம் போட்டிருக்காரு. அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் இல்லையா?
நீங்க என்கிட்ட கேட்குறீங்க, ஒரு பொறுப்புள்ள காவல்துறை அதிகாரியின் வேலையா திமுகவின் மாவட்ட செயலாளர்கள்லாம் கூட ஒழுங்கா இருக்கும்போது நீ இதையே ஏன் பேசிட்டு இருக்கான்னு நீங்க கேட்கணும். நான் ஏதாவது பேசுனா நீங்க அப்படி பேசுறாரு இப்படி பேசுறாருன்றீங்க. தேவையில்லாத ஒரு போலீஸ் அதிகாரி அந்த வேலையை தான் பார்க்கணுமே ஒழிய ஒரு கட்சிக்காரன் மாதிரி திருப்பி திருப்பி சீண்டிக்கிட்டு இருந்தா அப்ப வெறி வருமா வராதா? நீங்களே பாருங்க, நீங்க அவரை தானே போய் கேட்கணும். ஏ உன் வேலை என்னையா அதை பாரியா. இத்தனை காவல்துறை அதிகாரிகள் இருக்கும்போது, இவ்வளவு IPS அதிகாரிகள் இருக்கும்போது இவர் மட்டும் இந்த வேலையை தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டு இருக்காரு, அதை நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்களே, என்னையே கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. நான் உங்க முன்னாடி உட்காந்து பதில் சொல்றதுனாலயா? அவரை கேளுங்க, என்னையா பழக்கம், என்னையா அப்படி பண்ணிட்டு இருக்காங்கன்னு. உயர் காவல்துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கணும், ஆட்சி அதிகாரத்தில் இருக்கவங்க கேட்கணும். அவங்க தான் அனுமதிக்கிறாங்க, பேச சொல்றாங்க, அவரை திருப்பி திருப்பி இழுத்து விடுறாங்க. அதுக்கு தான் அவருக்கு பதவி உயர்வு கொடுக்குறாங்க, அவர் அதே இடத்துல இருக்க வைக்கிறாங்க. அவர் ஒரு அரசாங்கம் நடத்துவாரு. நீங்க எங்க வழக்கு போடுங்க எங்க கட்சிக்காரர் மேல, அங்க இருக்கிற ஒருத்தரை சொல்லி அங்க ஒரு வழக்கு போட சொல்லி தூக்கிட்டு போயிடுவாப்புல. போனவொடனே செல்போனை பறிச்சிருவாப்புல. அவருக்கு வேலையே செல்போன் திருடுறது தான். அப்புறம் அதுக்குள்ள இருக்கிற அந்த குரல் பதிவுல திருடுறது தான். நீங்க இந்த பத்திரிகையாளர்கள்லாம் அந்த அண்ணா பல்கலைக்கழக தங்கச்சி அந்த பாலியல் வன்கொடுமையில வந்து அந்த இதுக்காக அந்த பத்திரிகையாளர்கள் அலைபேசியை வாங்கினவுடனே நீங்க அவ்வளவு கோவப்பட்டீங்களே. இதுவரை 14 அலைபேசியை எங்க பிள்ளைகளுடைய அலைபேசியை எடுத்து வாங்கியிருக்காங்க. அப்பெல்லாம் நீங்க கோவப்பட்டிருந்தீங்கன்னா நியாயமா? அதுக்கே ஒரு தீர்வு வந்திருக்கும்ல.